ஏன் உங்க பிள்ளைங்களை காதலிக்க சொல்றீங்க?
என்னடா நடக்குது இங்க?
சார், இருபத்தி மூணு வயசு ஆகுது, காலேஜ் முடிச்சிட்டாங்க. பையன் எதனா இருந்தா சொல்லு, நீ லவ் பண்ணா சொல்லுன்னு. ஆனா சொல்ல மாட்டேன்றாங்க.
ஏன்டா தயங்குற? தைரியமா சொல்றா.
ஒய்
செட் ஆகல சார்.
செட் ஆகலன்னா?
லவ்வே செட் ஆகல.
பாத்தீங்களா, கவுளி கூட அடிக்குது.
ஹலோ, நான் தான் ஃபீல் பண்ணேன்.
நீங்களா? Thanks.
முதல்ல ஒரு பையனை பார்க்கறது ஒரு லவ்வோட பார்க்கணும் சார். அவனை பார்க்கும்போது அடிக்கிற மாதிரி பார்த்தா இது வரைக்கும் ஒரு லவ் லெட்டர் கூட வந்தது இல்ல. அசிங்கம்.
அப்பன் தானே
மாம வேலுவுக்கு.
இப்போ கோவிட் தான் முடிஞ்சு கோவிடே முடிஞ்சிருச்சு, இப்போ என்ன?
அப்புறம் ஒர்க் ஃப்ரம் ஹோம், வீட்ல தான் இருக்கேன்.
Today we have our client manager.
Good morning, Mahesh.
Covid இப்போ ஒர்க் ஃப்ரம் ஹோம். ஆனா சதியே காதலுக்கு எதிராகவே சூழ்நிலை மாறி போச்சு.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
நானே லவ் மேரேஜ் சார். சண்டை போட்டு கல்யாணம் பண்ணிட்டேன் சார் எல்லா சம்மத்தோட. இன்னமும் நாங்க லவ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம்.
ஓ, அப்படி ஆளு நீங்க அப்பவே.
ஆமா.
எப்பெல்லாம் உங்களுக்கு தோணும் லவ் பண்ணா என்ன அப்படின்னு?
ஒரு வயசு தாண்டும் போது பெண் பார்த்து ஒரு பெண் அமைக்கிறதுன்றது மிகப்பெரிய கஷ்டமான ஒரு சூழ்நிலையா இருக்கு.
மாயண்ண வந்திருக்காக, மாப்பிள்ள மொக்கச்சாமி வந்திருக்காக, மற்றும் நம் உறவினர்கள்லாம் வந்திருக்காக. வாமா மின்னல்.
இதை சந்திக்க சந்திக்க இப்ப சீக்கிரமா லவ் பண்ணிருப்பா, வயசு காலத்துல கல்யாணம் பண்ணிடலாம்.
I don't like. எனக்கு கல்யாணம் கல்யாணம் எதை பத்தி நீ பேசக்கூடாது சொல்லி வச்சுட்டேன்.
ஆக்சுவலா இந்த ப்ராசஸ் இப்போ உங்களுக்கு கஷ்டமா இருக்கு.
ரொம்ப ரொம்ப.
லவ் பண்ணுன்னு சொல்றாங்க. பணக்கார் வீட்டு பையனா பாரு, கார் வேணும். நான் எங்கிட்ட போய் தேடுறது?
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
அதெல்லாம் தேடுன்றது உங்களுடைய வாழ்க்கைக்காக, எங்களுக்கு தேவை கிடையாது.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
சரி, நீங்க லவ் பண்ண சொல்ற ஆளு லவ் பண்ணுன்னு சொன்னா பரவாயில்ல, நல்ல சௌரியமா வசதியா
லவ்வும் பண்ணுங்க, உங்களுடைய லைஃபுக்கு ஏத்தாலையும் பாத்துக்குங்க.
புரியல இது.
எனக்கு நீங்க சொல்றது புரியலையே.
புரியல இல்ல? எனக்கும் புரியலையே.
ஆமா சார், ரொம்ப காம்ப்ளிகேட்டட் மாம்.
குண்டு பைப்ல எப்படி கோர்த்து விடுது பாரு.
நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு பையனை அந்த பொண்ணு காதலிச்சு கல்யாணம் பண்ணணும்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
உங்க உங்களை அவர் லவ் லவ் பண்ணார்ல, அவர் வசதியானவரா?
இல்ல, நார்மல்.
எதுக்கு ஒத்துக்கிட்டீங்க? லவ் பண்ணார்ல, அவர் வசதியானவரா?
இல்ல, நார்மல்.
எதுக்கு ஒத்துக்கிட்டீங்க?
அவர் கார் வச்சிருந்தாரா?
இல்ல.
வீடு வச்சிருந்தாரா?
இல்ல.
பெரிய பதவியில இருந்தாரா? அப்புறம் ஏன் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
அதான் லவ்.
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி.
நீங்க ஒரு ஐடியா வச்சிருக்கீங்க, நம்ம பொண்ணுக்கு எப்படிலாம் கல்யாணம் பண்ணணும்னு, ஃபேமிலி பேக்ரவுண்ட் இருக்கணும், இவ்வளவு ரிச்சா இருக்கணும், நீங்கள்ட்ட சொந்தக்காரன்ட்ட சொல்லி வைப்பீங்கல்ல, அது நீங்க உங்க பொண்ணுகிட்டே சொல்றீங்க.
நானா இருந்தா நாக்க புடுங்கி போட்டு செத்திருப்பேன்.
I am doctor.
அதுக்கு என்னங்கிற இப்ப?
ஆப்போசிட்ல ஒரு டாக்டர் பையன் நான் எதிர்பார்க்கல, போலீஸ் ஆபீசர் எதிர்பார்க்கல.
ஆஹா.
நார்மலா ஒரு பையன் இருந்தா என்ன நல்லபடியா பாத்துக்கிட்டா I will accept.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு.
நல்லா தானே இருக்கியா?
நல்லா நல்லா இருக்கும்போது எதுக்கு யோசிச்சுக்கிட்டு?
நல்லா இருக்கும்போது நம்ம
பொண்ணு காதலிச்சிருந்தா நல்லா இருக்குமேன்னு தோணுது. ஏன் காதலிக்க பயப்படுறானே தெரியல சார்.
இப்பெல்லாம் நான் கேட்டதே இல்ல. இது மாதிரி குழப்பமா இருக்கு.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா.
நாங்க லவ் மேரேஜ் தான். பையன் இருக்கான், இன்னமும் அவன் ஒரு பொண்ணுகிட்ட கூட பேசுறது இல்ல சார். என்ன சார், ரொம்ப வருத்தமா இருக்கு சார் எனக்கு.
நான் தாமே.
எரும மாடு மாதிரி வந்திருக்கவன் டோரா புஜ்ஜி பாக்குறான் பாரு.
சார், என் பையனே நல்லா பேச மாட்டான். பொண்ணும் இப்படிதான் இருக்கு, பையனும் இப்படி தான் இருக்கு.
ரொமான்ஸ் பண்றான், இல்ல ஏத்திடுவேன். ரொமான்ஸா? உங்களை வச்சுக்கிட்டு எப்படிடா ரொமான்ஸ் பண்றது?
ஒரே வீட்ல பையனோ பொண்ணோ காதலிச்சா அதை பத்தி பேசலாம்.
ஆமா சார், மூடியா இருக்கவன் வந்து கொஞ்சம் ஜாலியா பேச ஆரம்பிச்சிருவான். ஏன்னா அவங்களுக்குள்ள காதல் இருக்குது இல்ல.
உயிருடன் கலந்து விட்டு
ரொம்ப குஷியோ.
லவ் ஓகே ஆயிடுச்சுல.
வீட்லயே பாக்குறோம்ல, இவங்க தான் சண்டை போடுறாங்க, எப்படி லவ் பண்ண தோணும்?
காதல்னா ஊடல் இருக்க தான் சார் செய்யும்.
But in you are interested தான் ஒரு காதல் திருமணம் செய்யற
விருப்பம்லாம் இருக்கு.
பொங்கல்
பொங்கல் பொங்கல்.
எந்த சந்தர்ப்பத்துலலாம் நீ லவ் பண்ணிருக்கலாமே அப்படின்னு உங்க பிள்ளைய பார்த்து கேட்கணும்னு தோணுது?
சார், பொண்ணு தேட போகும்போது அவங்களுக்குள்ள புரிதல் வருமா அப்படின்ற ஒரு பயம் இருக்குங்க சார். இதே லவ் மேரேஜ் இருந்தால் அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சிருப்பாங்க.
புரிஞ்சதா?
பொண்ணு கிடைக்கிறதே கஷ்டமா இருக்கு சார்.
அதுக்கெல்லாம் ஒரு குடுப்பனை வேணும்ல.
ஆமாடா.
ஆளு ஜம்முன்னு இருக்கீங்க, ஸ்டைலிஷா இருக்கீங்க.
Is it?
Is it? இப்போ நீங்க சொன்னீங்கல்ல, இதே சொல்லிட்டு அவன் கமிட்டடா இருப்பான் அப்படின்ட்டு போயிடுறாங்க சார்.
என்ன
இப்ப அழகான பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய க்ரஷ் இருக்காங்க. ஆனா ஏன் அது வந்து அடுத்த லெவலுக்கு ஒரு லவ் அது மாதிரி போக மாட்டேங்கிறீங்க?
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.
எனக்கு அது அமையல.
சில தரித்திரம் பிடிச்சவனுக்கு அதெல்லாம் கிடைக்காது.
இல்லைங்க சார், அவன் சின்ன வயசுல இருந்தே வெளியில எங்கேயும் போக மாட்டான்.
விட மாட்டீங்க.
பசங்களோட சேர
போக மாட்டேன் இல்ல, விட மாட்டீங்க.
என்னம்மா கீழே சத்தம்?
பேசிக்கிட்டு இருக்கேன் மாமா.
சார், அவனும் ஃப்ரீயா தான் சார் விட்டுருந்தோம்.
சட்டை யார் சூஸ் பண்ணது?
தம்பி.
தம்பி. பேண்ட்
தம்பி தான்.
என்ன பார்த்தா எப்படி தெரியுதா?
சூப்பர். மாடு மேய்க்கிறதுக்கு தேவையான பத்து பொருத்தமும் பக்காவா இருக்கு.
தம்பி வீட்டுல தம்பி இருக்கான்ல, அவன்கிட்ட சொல்லுங்க, அவன் கூட்டி வந்துருவான் கன்ஃபார்மா. அநேகமா அவன் இப்ப லவ்ல தான் இருப்பான் என் கணக்கு தெரிஞ்சு.
அவள் இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் அவள் இல்லை. லல லல்ல லல்ல.
உனக்குள்ள தாழ்வு மனப்பான்மை அது. ஆ நமக்கு அமையல நமக்கு அமையல அப்படின்ற மாதிரி இருக்கிறது.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க.
இப்ப அவன் ஒரு பொண்ணை லவ்வே பண்ணா கூட கூட்டிட்டு ஒரு நேரம் வெளில போறான்னு வச்சுங்க, நீங்க ஒரு ஆள் போதும், ஒன் ஹவருக்கு ஒரு தடவை ஃபோன் பண்ணா ஆட்டோமேட்டிக்கா நெக்ஸ்ட் டே அந்த பிள்ளை வராது.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
அவர் ஒரு காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்கன்னா அந்த அவங்க வாழ்க்கையில முழுதும் நிரம்பி இருக்க ஒரு பெண் ஒரு இடம் கொடுக்கணும். பையனுடைய வாழ்க்கையில நீங்க கொஞ்சம் விலகி இடம் கொடுத்தாதான் இன்னொரு பெண் அங்க வர முடியும்.
என்ன இடம்? ஓ இஷ்டத்துக்கு வருவ இடம் கொடுப்பாங்களா? இல்லடா இல்லடா, உனக்கு இடம் இல்லடா.
இப்போ இருக்கிற சூழல்ல வந்து அரேஞ்ச் மேரேஜ் பண்றாங்க, பிரச்சனை வருது. உடனே அந்த பையன் என்ன சொல்றான், எல்லாம் நீங்க தானே பார்த்து வச்சீங்க.
அவன் சொன்னானா இல்ல இவனே சொல்றானா?
ஏன் பொறுப்பெடுத்துக்க மாட்டேங்கிறீங்கன்னு கேக்குறேன்.
அது அனாவசியம்.
அப்ப அதுல போகும்போது நிறைய பிரச்சனைகள் வருது இல்ல?
யார் சாமி இவன், எங்கிருந்து வந்திருக்கான்?
பெரியவனுக்கு கல்யாணம் பண்ணிட்டோம். நான் லவ் பண்ணுங்கடான்னு சொல்லலை, லவ் பண்ணா நான் சப்போர்ட் பண்ணுவேன். பண்ண முடியலனாலும் நான் சூப்பரா பொண்ணு பார்ப்பேன்.
உனக்கு நான் ஏன் வேற யாரையா செய்ய போறேன்?
எனக்கு லவ் பண்றதுனா பயம்.
பயப்படாத, பயப்படாதடா.
ஏன் காதலிப்பதில்லை?
சார் அதுக்கு முதல்ல பொண்ணு இருக்க மாட்டேங்குது சார்.
பொண்ணு இருக்க மாட்டேங்குதுன்னா
படிக்கும் போதே எல்லாரும் கமிட் ஆயிடுறாங்க சார்.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நான் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது.
எல்லாருமே நான் கமிட்டட் ப்ரோ சொல்லும் போதே ப்ரோ கமிட்டட் ப்ரோ அப்படிதான் சொல்றாங்க.
பிரதர், எனக்கு ஆல்ரெடி ஆள் இருக்கு.
இப்ப இருக்கிற பசங்க எல்லாமே பேசுறாங்க, பழகுறாங்க, சாட் பண்றாங்க, எல்லாமே பண்றாங்க. பட் கடைசி வரைக்கும் அவங்க வருவாங்களான்னு எனக்கு தெரியல.
என்னடா இவன் இப்படி பேசிட்டு போறான், கொஞ்சம் கூட ரோஷம் இல்ல. நீ சொல்லிதான் தெரியுமா? வரட்டா.